ஒரு அழகான ஊர்ல வசந்தா அப்படிங்கிறவங்க இருந்தாங்க. அவங்க பார்க்க வெள்ளையாவும் அழகாவும் எல்லார்கிட்டயும் சிரிச்சும் பேசுவாங்க. ஊர்ல எல்லாருக்குமே வசந்தாவை ரொம்பவும் பிடிக்கும். வசந்தாவோட புள்ள ராமு பட்டணத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். மாசத்துல ஒரு தடவை லீவ் போட்டு அவங்க அம்மா கூட வந்து தங்குவான். வசந்தா அந்த நேரத்துல புள்ளைக்கு ரொம்ப பிடிச்ச உணவுப் பொருட்கள் எல்லாத்தையுமே செஞ்சு தருவாங்க. இப்படி போய்கிட்டு இருக்கிற அவங்க வாழ்க்கையில ஒரு நாள் ராமு வீட்டுக்கு வந்தான். அம்மா, இந்த தடவை நம்ம ஊர்ல திருவிழாவை நல்லா கொண்டாடுவாங்க போல. வர வழியில பாத்துட்டு இருந்தம்மா, திருவிழாவுக்கு எல்லா ஏற்பாடுகளையும் செய்யறாங்க. அது பார்க்கும்போது தெரியுது திருவிழா ரொம்ப நல்லா நடக்க போகுதுன்னு. ஆமாப்பா, நம்ம ஊர்ல திருவிழா எப்படி நடக்கும்னு அக்கத்து பக்கத்து ஊர்க்காரங்களுக்கே தெரிஞ்சு அவங்களே வராங்களே. அப்புறம் ஒவ்வொரு தடவை மாதிரியும் இந்த தடவையும் திருவிழாவில ஓட்டப்பந்தயம் வைக்க போறாங்க. அந்த ஓட்டப்பந்தயத்துல யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு என்ன வேணும்னாலும் நம்ம ஊர் சார்பா கொடுப்பாங்க. ஒவ்வொரு தடவையும் இந்த போட்டியில நம்ம ஊர்க்காரங்க தான் ஜெயிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த தடவையும் நம்ம ஊர்க்காரங்க தாம்மா ஜெயிப்பாங்க, நீ ஒன்னும் கவலைப்படாத. இந்த தடவை பொம்பளைங்களுக்கும் ஓட்டப்பந்தயம் வைக்க போறாங்களாமா. அது மூலமாவது இந்த தடவை இன்னும் அதிகமா ஆட்கள் வரணும் அப்படின்னு தான் நம்ம ஊர் பெரியவங்க முடிவு பண்ணாங்க. அப்படியா? அப்படின்னா போட்டி சரியா இருக்கும் போலியே. அது மட்டும் இல்லப்பா, இந்த தடவை பரிசு பொருட்களை நான் தான் கொடுக்கணுமா. அன்னைக்கு ஊர் பெரியவங்க வந்து என்கிட்ட சொல்லிட்டு போனாங்க. ஓஹோ, அதுக்குள்ள ஊருக்கே பெரிய ஆள் ஆயிட்டியாமா? அப்படின்னா நாட்டாம மாதிரி இனிமே தீர்ப்பெல்லாம் கொடுப்பியோ? <laughs> போதும் நிப்பாட்ரா, ஏதோ அவங்க சொன்னாங்க அவ்வளவுதான். அவங்க சொன்னது என்னால மறுத்து பேச முடியாதுல்ல. சரி, நம்ம வயலை நீ பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல, ஒரு தடவை போய் பார்த்துட்டு வரலாம்ல. எல்லாரும் உன்னை பத்தி தான் கேக்குறாங்க. எல்லாருக்கும் என்னால பதிலே சொல்ல முடியலடா. சரிம்மா, அப்படின்னா ஒரு தடவை நான் ஊரை போய் சுத்தி பார்த்துட்டு வரேன். அப்படியே நம்ம வயலுக்கும் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி ராமு ஊருக்குள்ள நடந்து போனான். ஊருக்குள்ள நடந்து கிடைக்கிறவங்க எல்லார்கிட்டயுமே ராமு பேசிக்கிட்டு இருந்தான். அப்படியே அவங்களுடைய வயலுக்கும் போனான். அந்த நேரத்துலதான் அவங்க கொய்யா தோப்புல யாரோ பழத்தை திருடுற மாதிரி அவனுக்கு தோணுச்சு. யாரது? மரியாதையா என் பக்கத்துல வாங்க, இல்ல மாட்டினீங்கன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பக்கத்து ஊரை சேர்ந்த ராணி அப்படிங்கிற பொண்ணு கொய்யா தோப்புல கொய்யா திருடிக்கிட்டு போய்கிட்டு இருந்தா. ராமு வேகமா போய் ராணிய தடுத்துட்டான். ராணிக்கு என்ன பண்றது அப்படின்னு புரியல. ராணி பார்க்க கருப்பா இருக்கிறதுனால அது பக்கத்து ஊரு பொண்ணுங்கிறத ராமு தெரிஞ்சுக்கிட்டான். நீ பக்கத்து ஊரு தானே, உங்க ஊர்லயும் கொய்யா தோப்பு இருக்கும்ல, அப்புறம் ஏன் இங்க வந்து கொய்யா பழத்தை திருடிக்கிட்டு போற?
உங்க தோட்டத்துல தான் கொய்யாப்பழம் நல்லா இனிப்பா இருக்குமா. இந்த கொய்யாப்பழத்தை உருவாக்குனது எங்க ஊருக்காரங்களாம். எங்க பாட்டி சொன்னாங்க. இந்த தோட்டத்துல இருக்கிற கொய்யாப்பழம் சாப்பிடணும்னு ரொம்ப நாளா நினைச்சுக்கிட்டே இருந்தேன். ஆனா அது நடக்கவே இல்ல. இன்னைக்குதான் அதுக்கான ஒரு வாய்ப்பே கிடைச்சுது. ஆனா அதுக்குள்ள நீங்க என்ன புடிச்சிட்டீங்க? நான் வந்து எல்லாத்தையும் கெடுத்துட்டேனா? சரி சரி, இந்த கொய்யா பழங்களுக்கு பணம் கொடுத்து எடுத்துட்டு போ. இல்லனா நான் உன்னை இந்த மரத்துல கட்டி போட்டு அப்புறம் ஊர்க்காரங்கள வர சொல்லிடுவேன். மரத்துல மட்டும் கட்டி போட்டுறாதீங்க, தயவு செஞ்சு என்னை விட்டுடுங்க. சரி, இந்த ஒரு தடவை பாவம்னு விடுறேன். இனி எப்பவுமே எங்க கொய்யா தோப்புல வந்து கொய்யா பழம் திருடக்கூடாது, சரியா? ஆ சரி. அப்படி ராணி சந்தோஷத்துல ராமுவ கட்டிப்பிடிச்சு அவனுக்கு நன்றியை தெரிவிச்சுட்டு அங்கிருந்து கிளம்பிட்டா. ராணி அப்படி பண்ணதுனால ராமு ராணியையே பார்த்துக்கிட்டு இருந்தான். ராணி கருப்பா இருந்தாலுமே என்னமோ ராமுவுக்கு அவ அழகாதான் தெரிஞ்சா. ஒரு வாரமும் ஆச்சு. ஊர்ல திருவிழா ஆரம்பமாச்சு. அந்த திருவிழாவை பாக்குறதுக்காக எல்லா ஊர்ல இருந்தும் எல்லாருமே வந்திருந்தாங்க. அதுக்குள்ள ஓட்டுப்பந்தயமும் ஆரம்பமாச்சு. அந்த ஓட்டுப்பந்தயத்தை பாக்குறதுக்காக வசந்தா ராமு ரெண்டு பேரும் வந்தாங்க. ஆஹா, நம்ம ஊர்ல ஓட்டப்பந்தயம் நல்லாதாமா நடக்குது, பரவாயில்லையே, இத்தனை பொம்பளைங்க இதுல கலந்துக்கிறாங்களே. ஆமாப்பா, ஆனா ஜெயிக்க போறது யாரோ ஒருத்தங்க தானே. ஆமா, ஆனா அந்த ஜெயிக்கிற பொண்ணு என்ன கேட்க போதோ என்னவோ. ஆ, என்னத்த கேட்டு போறாங்க? பணம் கேட்பாங்க, அப்படி இல்லனா நகை ஏதாவது கேட்பாங்க, அவ்வளவுதானே. இப்ப இருக்கிற பொண்ணுங்களுக்கு அவ்வளவா அறிவில்ல, அதனால இவ்வளவுதான் கேட்பாங்க. இதுவே நானா இருந்தனா இந்த ஊரை எழுதி கொடுங்க அப்படின்னு கேட்பேன். ஆமாமா, உன்ன மாதிரி யாரும் இருக்க மாட்டாங்க. இதோ ஓட்டப்பந்தயம் ஆரம்பிக்க போகுது பாரு அப்படின்னு ராமு அவங்க அம்மா வசந்தா கூட சேர்ந்து ஓட்டப்பந்தயத்தை பாத்துக்கிட்டு இருந்தான். அந்த ஓட்டப்பந்தயத்துல ராணியும் கலந்திருந்தா. ராணிய பார்த்து ராமு ஆச்சரியப்பட்டான். அப்போ ராணியும் அங்க நின்னுகிட்டு இருந்த ராமுவை பார்த்து வெக்கப்பட்டு சிரிச்சா. ஓட்டப்பந்தயத்துல ராணி எல்லாரையும் தாண்டி வேகமா ஓடி அந்த பந்தயத்துல ஜெயிச்சிட்டா. அதனால ராணியை எல்லாரும் கைத்தட்டி பாராட்டினாங்க. ஒவ்வொரு தடவையும் ஓட்டப்பந்தயத்துல ஜெயிக்கிறவங்களுக்கு எங்க ஊருக்காரங்க என்ன கேட்டாலும் அத கொடுப்பாங்க. இது எங்க ஊரோட சம்பிரதாயம். ராணி, நீ தான் ஜெயிச்சிருக்க, உனக்கு என்ன வேணும்னு கேளுமா. அம்மா, அது அது வந்து நான் என்ன கேட்டாலும் கொடுப்பீங்களா? கண்டிப்பா குடுக்கறேம்மா. இது எங்க ஊரோட கட்டுப்பாடாச்சே. ஓட்டு பந்தயத்துல ஜெயிக்கிறவங்க யாரா இருந்தாலும் என்ன கேட்டாலும் அது கொடுத்தாகணுன்றது தான் ரூலு. நான் ஒரு பையனை விரும்புறேம்மா. அந்த பையன் கூட எனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா? நிச்சயமா நடத்தி வைக்கிறேன். ஆனா அந்த பையனுக்கும் உன்னை பிடிச்சிருக்கணும். உன்னை கல்யாணம் பண்ணிக்க அந்த பையனும் ஒத்துக்கிட்டா கல்யாணம் பண்ணி வைப்போம். ஆமா, உன் மனசுக்குள்ள இருக்கிற பையன் பேர் என்ன? நான் சொல்லிடுவேம்மா, ஆனா நீங்க கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
சரிம்மா, நிச்சயமா உங்க ரெண்டு பேருக்கும் நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். இதோ நான் தாலி கூட எடுத்துட்டு வந்திருக்கேன். அதோ அங்க இருக்காரே ராமு, அவரை தான் நான் காதலிக்கிறேன். அவரை தான் நான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏங்க, என்ன உங்களுக்கும் பிடிக்கும் தானே? ராணி அப்படி ஊஜனங்க முன்னாடி அவ காதல் விஷயத்த சொன்னதும் ராமு அதை கேட்டு ஷாக் ஆயிட்டான். ராணியோட கண்ணை பார்த்து அவ அமைதியா நின்னுட்டான். அதனால அங்க இருக்கிறவங்க எல்லாருக்கும் ராமுவுக்கும் இந்த கல்யாணத்துல விருப்பம்தான் அப்படின்னு தெரிஞ்சுது. ராணி உடனே அவ கையில இருக்கிற தாலியை கொண்டு போய் ராமு கிட்ட கொடுத்தா. அப்படி எல்லாரும் பாத்துக்கிட்டு இருக்கும் போதே ராமு ராணியோட கழுத்துல தாலி கட்டுனான். இது எல்லாத்தையும் பார்த்த வசந்தா அவமானம் தாங்க முடியாம கஷ்டத்தோட வீட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா கொஞ்ச நேரத்துல ராணி ராமு ரெண்டு பேருமே அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. அத்தை, என்ன மன்னிச்சிடுங்க. நான் உங்க புள்ளைய விரும்புற விஷயம் எல்லாருக்குமே தெரியும், உங்களை தவிர. ஒரு வாரத்துக்கு முன்னாடி உங்க கொய்யா தோப்புல கொய்யா பழம் திருட போகும்போதுதான் உங்க புள்ளைய பார்த்து என்னுடைய மனசை நான் இழந்துட்டேன். அப்பவே கட்டினா இவரதான் கட்டணும்னு நினைச்சேன். என் ஆசை இப்படி நிறைவேறி இருக்கு. நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க. உங்க புள்ளைய நீங்க பாத்துக்கிற மாதிரி நானும் நல்லா தான் பாத்துப்பேன். ஏய் சி, நிப்பாட்டுடி. ஒரு பொண்ணு பேசுற மாதிரியா நீ பேசிக்கிட்டு இருக்க? உன்னை பார்த்தாலே நல்லா தார் ரோடு மாதிரி கருப்பா இருக்க. நான் பார்க்க எவ்வளவு வெள்ளையா இருக்கேன். என்ன மாதிரி வெள்ளையா அழகா இருக்கிற பொண்ணத்தான் என் புள்ளைக்கு கொடுத்து கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சேன். ஆனா நீ வந்துட்டியடி. நீங்க அப்படி என்ன புகழாதீங்க அத்தை, எனக்கு வெக்க வெக்கமா வருது அப்படின்னு சொல்லி ராணி அங்கிருந்து உள்ள போனா. வசந்தா அவங்களுடைய கருப்பான மருமகளை பார்த்து ரொம்பவே கோவப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு ராத்திரியும் ஊருக்குள்ள திருவிழா நடந்துகிட்டு இருந்துச்சு. அம்மனுக்கு எல்லாரும் வேண்டுதலை செலுத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் ராணி அந்த கோவிலுக்கு வந்தா. ராணி வரத பார்த்து ஊஜனுங்க எல்லாரும் கிண்டல் பண்ணி பேச ஆரம்பிச்சாங்க. அத பார்த்து வசந்தா ரொம்பவும் கோவப்பட்டா. ராணி, உன்னை அதிக நேரம் ஊருக்குள்ள எல்லாரும் முன்னாடி இருக்கக்கூடாது சொல்லிருக்கல, அப்புறம் எதுக்காக நீ இப்படியெல்லாம் பண்ற? ஏன் அத்தை, இப்போ என்ன ஆச்சு? நீ வீட்டுக்குள்ளேயே இரு, வெளியே வராத. நீ வெளியே வந்தாலே இந்த ஊஜனங்க எல்லாரும் என்னை பார்த்து எப்படி கிண்டல் பண்றாங்க தெரியுமா? இவ்வளவு வெள்ளையா இருக்கிற எனக்கு இவ்வளவு கருப்பான மருமகளான எல்லாரும் நாலு விதமா பேசுறாங்க. தயவு செஞ்சு நான் வெளியில வரும்போது நீ மட்டும் வெளியில வந்துடாத, வீட்டுக்குள்ளேயே இரு. சரிங்க அத்தை, அப்படின்னா நான் வெளியே இருக்கும்போது நீங்க வீட்டுக்குள்ளேயே இருந்துருங்க, அப்போ சரியாயிடும். அடியே வீணா போனவளே, எங்கிருந்துடி வந்த எனக்காகவே? அப்படி வெள்ளை மாமியார் வசந்தா கருப்பு மருமக ராணிய பத்தி அந்த ஊஜனங்க எல்லாருமே ஏதேதோ பேசிக்கிட்டு இருந்தாங்க. பந்தயத்துல ராமுவை ஜெயிச்சிட்டா அப்படின்னு ராணிய பத்தி பெருமையாதான் சொன்னாங்க. அப்பதான் அந்த இடத்துக்கு ஒரு திருடன் வந்தான். நிறைய வீட்டுங்கள்ல யாருமே இல்லைங்கிறத கவனிச்சு அங்க கிடைச்சதை திருடிக்கிட்டு அவன் ஓடி போய்கிட்டு இருந்தான். போற வழியில வசந்தாவோட கழுத்துல இருக்கிற தங்கச்செயினையும் எடுத்து ஓட ஆரம்பிச்சான்.
அப்பதான் ராணி அங்க வந்தா. அவ வேகமா ஓடி ஊர் ஜனங்க முன்னாடி அந்த திருடனை பிடிச்சிட்டா. அத பார்த்து ஜனங்க எல்லாருமே ராணிய பாராட்டினாங்க. பாத்தீங்களா அத்த, நான் கருப்பா இருந்தாலும் இப்போ உங்க தங்கத்தை காப்பாத்துனது நான் தான். திறமை இருக்கிறவங்க எங்கேயுமே தலை குனிஞ்சு இருக்க வேண்டிய அவசியமே இல்ல. நான் கருப்பா இருந்தாலும் உங்க புள்ள ஏன் என் கழுத்துல தாலி கட்டினாருன்னு தெரியுமா? என்ன அவரு காதலிச்சதுனால. ஆனா என் நேரத்தை பார்த்து இன்னும் நீங்க என்ன வெறுத்துக்கிட்டே இருக்கீங்க. இனிமேலாவது கொஞ்சம் மாறுங்க அப்படின்னு ராணி சொன்னதும் வசந்தா கண்ணுல இருந்து கண்ணீர் வந்துச்சு. அவங்க செஞ்ச தப்ப அவங்க உணர்ந்துட்டாங்க. மருமக ராணிய பக்கத்துல இழுத்து கட்டி பிடிச்சுக்கிட்டாங்க. என் மருமக தங்கம். ஐயோ அத்தை, அவ்வளோ என்ன புகழாதீங்க. அப்புறம் வெள்ளையா இருக்கிற நீங்க என்ன புகழ்ந்து என்ன மாதிரி கருப்பா மாறிட போறீங்க. ஆனா ஆயிட்டு போறேன், நான் அதை நினைச்செல்லாம் பயப்பட மாட்டேன். அதுவும் கருப்பா இருக்கிற உன்னை பார்த்து நான் சுத்தமா பயப்பட மாட்டேன் அப்படின்னு வசந்தா சொன்னதை கேட்டு ராணியும் சிரிக்க ஆரம்பிச்சா. அப்படி அன்னையில இருந்து வெள்ளை மாமியார் கருப்பு மருமக எந்த கஷ்டமும் இல்லாம சந்தோஷமா வாழ்ந்தாங்க. அத பார்த்து ராமுவும் ரொம்பவே சந்தோஷப்பட்டான். சங்கராபுரம் கிராமத்துல வசந்தா ரவளி அப்படிங்கிற mamiyar marumagal இருந்தாங்க. வசந்தாவோட புள்ள சிவா ஊர்லயே விவசாயம் செஞ்சு தன்னுடைய குடும்பத்தை பாத்துக்கிட்டு இருந்தான். அவனுடைய அம்மாவுக்கும் அவனுடைய பொண்டாட்டிக்கும் எந்த கஷ்டமும் கொடுக்காம அவன் பாத்துக்கிட்டான். ஊர்ல சிவா எது சொன்னாலும் யாருமே எதிர்த்து பேச மாட்டாங்க. ஒரு நாள் வசந்தா, இங்க பாருப்பா, குளிர்காலத்துல எல்லாரும் கீரை சாப்பிட ரொம்பவே விரும்புவாங்க. அது மட்டும் இல்ல, கீரை சாப்பிடுறது ஆரோக்கியத்துக்கு ரொம்பவும் நல்லது. பேசாம நாமளும் கீரைய விளைய வைக்கலாம். இப்பெல்லாம் ஜனங்க காய்கறி சாப்பிட அந்த அளவுக்கு விருப்பம் காட்டுறது இல்ல. என்னம்மா இது, நான் பல வருஷமா இதே விவசாயத்தை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த நேரத்துல எப்பவும் போடுறதையே போட்டுடுறேம்மா. இப்ப புதுசா எதுக்கு கீரையெல்லாம் போட சொல்ற? இங்க பாருப்பா, நாம விவசாயம் செய்யறவங்க எதையுமே கொஞ்சம் யோசிச்சு செய்யணும். எப்பவுமே முன் யோசனையோட நாம செயல்பட்டாதான் நமக்கு நல்லது நடக்கும். அத்தை சொல்றதும் உண்மைதானங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்ப புதுசா என்னால எதையும் விளைய வைக்க முடியாது. அப்படி விளைய வச்சாலும் அதுல லாபம் வரும் அப்படின்னு எனக்கு தோணல. தேவையில்லாம எதுவுமே யோசிக்காதீங்க. எப்பவுமே விளைய வைக்கிற காய்கறியையே நல்லபடியா விளைய வச்சுக்கலாம். தேவையில்லாததை பேசி எனக்கு கோவம் வர வைக்காதீங்க. டே டே, இப்ப எதுக்குடா இவ்ளோ கோவப்படுற நீ? நிப்பாட்டுமா, கொஞ்ச நேரம் எதுவும் பேசாதீங்க. நான் வயலுக்கு போக நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சிவா எழுந்திருச்சு வயலுக்கு போனான். mamiyar marumagal ரெண்டு பேரும் அமைதியா இருந்தாங்க. ஆனா ரவளி மட்டும் அவங்க மாமியார் சொன்னதை பத்தியே தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அந்த நேரத்துல அவளுக்கு தோணுன ஒரு விஷயத்த அவ அவங்க மாமியார் கிட்ட சொன்னா. ஏன் அத்தை, இப்போ கீரை விளைய வைக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு ஏன் தோணுச்சு? அதுல நமக்கு லாபம் கிடைக்குமா?
என்னம்மா நீ இப்படி கேட்டுட்ட? கீரையை விளைய வச்சா நிறைய லாபம் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, இந்த குளிர்காலத்துல கீரையை சாப்பிட்டா அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அப்படியா? ஆனா இத பத்தி இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே இல்லையே அத்தே. குளிர்காலத்துல கீரை சாப்பிடுறதுனால என்ன நன்மைகள் நடக்கும்? குளிர்காலத்துல எல்லாருக்குமே உடம்புக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். முக்கியமா சொல்லணும்னா இருமல், சளி எல்லாமே வர ஆரம்பிக்கும்ல. அந்த நேரத்துல நம்ம கீரையை சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்பவே அதிகமாகும். கீரை சாப்பிட்டா நமக்கு உடம்பும் ஒல்லியாகும். அது மட்டும் இல்ல, கீரை கண் பார்வைக்கு ரொம்ப நல்லதுன்னு எல்லாருமே சொல்லுவாங்க. தினமும் சாப்பாட்டுல கீரையை சேர்த்துக்கிட்டா உடம்பு சூடாகாது, நெஞ்சு வலி வராது. அதனாலதான் நிறைய பேர் குளிர்காலத்துல கீரை சாப்பிட விரும்புவாங்க. இதுல இவ்வளவு விஷயம் இருக்கா? அப்படின்னா எல்லாருமே கீரையை வாங்கி சாப்பிடுவாங்க போலயே. இந்த வருஷம் மழை அதிகமா பெஞ்சதுல நிறைய பேர் விவசாயம் செய்யறதையே நிப்பாட்டிட்டாங்க. அது மட்டும் இல்ல, இது குளிர்காலம் இல்லையா, அதனால நிறைய பேர் அவங்க வயலை அப்படியே விட்டு வச்சிருக்காங்க. அதனாலதான் நான் இப்ப கீரையை விளைவிக்கலாம் அப்படின்னு சொன்னேன். ஆனா என்ன பண்றது, அவர்தான் அதுக்கு ஒத்துக்கவே மாட்டேங்கிறாரே. ஆமாமா, எப்படியும் அவன் நைட்டு வீட்டுக்கு வருவான்ல, அவன் கிட்ட கொஞ்சம் எடுத்து சொல்லு. ஐயோ நானா? அவர் என் பேச்சு கேட்க மாட்டார் அத்தை. இல்லம்மா, கீரைய விளைய வச்சா இந்த குளிர்காலத்துல நாம நிறைய பணத்தை சம்பாதிக்கலாம். உன் புருஷன் வருஷம் முழுக்க கஷ்டப்பட்டு உழைக்கிற பணத்தை நம்ம இந்த குளிர்காலத்திலேயே எடுத்துடலாம். ஆனா அவன் தான் அதுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறானே. சரிங்க அத்தை, எதுக்கும் நைட்டு ஒரு தடவை சொல்லி பாக்குறேன் அப்படின்னு வசந்தா ரவளி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அன்னைக்கு ராத்திரி சிவா வீட்டுக்கு வரல. வயல்ல அவன் காவலுக்கு இருந்தான். அடுத்த நாள் காலையில சிவா வீட்டுக்கு வரும்போது ரவளி அவளுடைய புருஷனுக்காக காத்துக்கிட்டு இருந்தா. ரவளிய பார்த்து சிவா ஆச்சரியப்பட்டான். என்ன ரவளி, எனக்காக ரொம்ப நேரத்துல இருந்து காத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. என்னாச்சு? எதுக்காக நீ காத்துக்கிட்டு இருக்க? உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த பேசணுங்க. முதல்ல நீங்க சாப்பிடுங்க, அதுக்கப்புறமா நான் அதை பத்தி பேசுறேன். பரவாயில்ல, முதல்ல அந்த விஷயம் என்னன்னு சொல்லு, அதுக்கப்புறமா நான் சாப்பிடுறேன் அப்படின்னு சிவா கேட்டப்போ ரவளி அவளுடைய புருஷன்கிட்ட எல்லா விஷயத்தையுமே சொன்னான். கண்டிப்பா இந்த தடவை கீரைய விளைய வைக்கணும் அப்படிங்கறதையும் சொன்னான். ரவளி எவ்வளவு சொன்னாலும் கூட சிவா அவனுடைய மனச மாத்திக்கல. அவன் ரொம்பவும் கோவப்பட்டான். நீ இப்படி பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை ரவளி. நான் 2 நாளைக்கு முன்னாடி தானே நம்ம வயல்ல காய்கறி விதை எல்லாத்தையும் போட்டு வச்சேன். இப்ப அம்மா கூட சேர்ந்து திடீர்னு நீ கீரையை வளர்க்கணும்னு சொல்றது எப்படி இருக்கு? ஏற்கனவே எனக்கு நிறைய பணம் செலவாயிடுச்சு. இப்ப மறுபடியும் கீரையை விளைய வைக்கணும்னா அதுக்கு இன்னும் கொஞ்சம் பணம் தேவைப்படும்ல. ஆனா நம்ம கிட்டதான் பணமே இல்லையே.
ஆமாங்க, ஆனா போதும் ரவளி, இதுக்கப்புறம் எதுவும் பேசாத. நாம கீரைய இப்ப விளைய வைக்க முடியாது. எப்பவும் போலவே நாம காய்கறிகளை தான் விளைய வைக்க போறோம். என் பேச்ச கேளு. சரி, எனக்கு நேரமாகுது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி சிவா அங்கிருந்து வயலுக்கு போயிட்டான். சிவா சொன்ன விஷயத்த ரவளி அவளுடைய அத்தை கிட்ட போய் சொன்னான். வசந்தா அதை கேட்டு வருத்தப்பட்டாங்க. நல்ல லாபத்தை கொடுக்கற விவசாயம் அப்படிங்கறதுனால அதை பத்தி அவங்க யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்பெல்லாம் கீரைக்கு நிறைய ரசாயன பொருட்களை போட்டு வளர்க்குறாங்க. அதனால அந்த கீரையை சாப்பிடுறதுனால உடம்புக்கு வியாதி தான் வருது. ஆனா நாம அதெல்லாம் பயன்படுத்தாம கீரைய வளர்த்தா நிறைய பேரு நம்ம கிட்டயே வந்து வாங்குவாங்க. ஆமா அத்தை, ஆனா அவர்கிட்ட சொன்னாலும் எந்த பிரயோஜனமும் இல்ல. பேசாம நாமளாதான் ஏதாவது பண்ணணும். அப்படி மாமியார் மருமகள் ரெண்டு பேரும் அன்னைக்கு நாள் பூரா யோசிச்சாங்க. அடுத்த நாள் காலையில ரவளி ஒரு நல்ல ஐடியாவை கொடுத்தா. என்கிட்ட ஒரு நல்ல யோசனை இருக்கு அத்தை. அப்படியா, என்ன யோசனை அது? நாம ரெண்டு பேரே கீரைய வளர்க்கலாம் அத்தை. ஆனா அது எப்படிமா சாத்தியமாகும்? சிவா தான் ஒத்துக்க மாட்டேங்கிறானே. அவருக்கு தெரியாமையே நாம கீரைய வளர்க்கலாம். அவரு போட்ட காய்கறி வளர்றதுக்கு முன்னாடியே நாம போட்ட கீரை வளர்ந்துரும்ல. அப்போதான் அவருக்கே நாம செய்யற விவசாயத்தை பத்தி தெரிய வரும். நம்ம கிட்ட இருக்கிறது இது ஒரே வழிதான். நீ சொல்றதெல்லாம் நல்லாதான் இருக்கு. ஆனா அவனுக்கு தெரியாம நாம கீரைய எப்படி வளர்க்க போறோம்? அது சாத்தியமாகுமா? அதெல்லாம் முடியும் அத்த. அவர் தினமும் வயல்ல காவலுக்கு தானே இருக்காரு. அந்த நேரத்துல இந்த பக்கம் நாம கீரைய வளர்க்கலாம். ஆனா கீரைய வளர்க்க பூமி வேணுமே, அது எங்க இருக்கு? அதெல்லாம் நமக்கு தேவையில்ல அத்த. நம்ம வீட்டுக்கு பின்னாடி ஒரு பாழடைஞ்ச கிணறு இருக்குல்ல, அந்த கிணறுகிட்டயே நாம கீரைய வளர்க்கலாம். தண்ணியும் அதுல இருந்து எடுத்துக்கலாம். ஆனா நாம கீரைய வளர்க்குற விஷயம் என் வீட்டுக்காருக்கு தெரியக்கூடாது. தெரியாத அளவுக்கு தான் நாம பாத்துக்கணும். அவரு அந்த பக்கம்லாம் எப்பவுமே போனதே இல்லையே. அப்படின்னா நாம கீரைய வளர்க்கறதுக்கு தேவையான விதைகளை நான் போய் வாங்கிட்டு வரேன். நாம இன்னைக்கே அந்த வேலையை ஆரம்பிச்சிடலாம். சரிங்க அத்தை, இன்னைக்கே நம்ம வேலையை ஆரம்பிச்சிடலாம். அப்படி மாமியார் மருமக ரெண்டு பேரும் முடிவு பண்ணாங்க. அன்னைக்கு ராத்திரி வசந்தா போய் விதைகளை வாங்கிட்டு வந்தாங்க. அதே மாதிரி விதைய விதைக்கிறதுக்கு தேவையான எல்லா பொருட்களையுமே தயார் பண்ணாங்க. சிவா வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா எப்பவும் போல வயல காவலுக்காக அவன் போயிட்டான். அதுக்கப்புறம் மாமியார் மருமகள் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற இடத்துல போய் அந்த விதைகளை போட்டாங்க. அப்படி இரவு முழுக்க விதைகளை போட்டு காலையில வீட்டுக்கு வந்து படுத்து தூங்குனாங்க. அதுக்குள்ள காலையிலேயே சிவா வீட்டுக்கு வந்தான். என்ன இது, இன்னைக்கு சாப்பிட எதுவுமே சமைக்கலையா? உங்க ரெண்டு பேரு கண்ணும் ரொம்ப செகப்பா இருக்கு, என்னதான் ஆச்சு?
அட அதெல்லாம் ஒன்னும் இல்லப்பா, நைட்டெல்லாம் கொசு தொல்லை, சரியா தூங்க முடியல, அதனாலதான் கண்ணெல்லாம் சிகப்பா இருக்கு. இதுக்கப்புறம் அந்த பிரச்சனை இருக்காது. நீங்க ஏன் அப்படி இருக்கீங்க? விளைச்சல் அறுவடை செய்ய வேண்டிய நேரம் வந்துருச்சு. இனி ஒரு மாசத்துல விளைச்சல் நம்ம கையில இருக்கும். இந்த தடவையாவது நல்ல லாபம் கிடைக்கணும்ல, அதை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் இந்த மாசம் பூரா வயல்லயே இருக்க வேண்டியிருக்கும். ஏன்னா வயல்ல விளைஞ்சிருக்கிற காய்கறிகளை பறவை விலங்கு எதுவும் செஞ்சிடக்கூடாதுல்ல. ஆமா ஆமா, அப்படின்னா தினமும் உங்களுக்கு சாப்பாடை நான் வயலுக்கே எடுத்துட்டு வந்து கொடுத்துடுறேன். நீங்க அவ்வளவு கஷ்டப்பட்டு இங்க வர வேண்டியது ஒன்னும் இல்ல. சரி ரவளி. அப்படி சிவாவுக்கு தினமும் வயலுக்கே சாப்பாடு கொடுத்துக்கிட்டு கீரை விளைச்சலையும் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே ஒரு மாசமும் ஆயிடுச்சு. சிவா விளைய வச்ச விளைச்சல் எல்லாம் ஒரு லாரி ஃபுல்லா வந்துச்சு. அத பார்த்து சிவா ரொம்பவும் சந்தோஷப்பட்டான். ஆனா அதே நாள் ஊருக்குள்ள இன்னும் 2 லாரிங்க வந்துச்சு. அந்த 2 லாரியிலயுமே கீரை தான் இருந்துச்சு. அத பார்த்து சிவா ஆச்சரியப்பட்டான். அங்க வசந்தா ரவளி 2 பேரும் இருந்தாங்க. என்னம்மா இது, இது நீ விளைய வச்சதா? ஆமாண்டா, நீ என் பேச்ச கேக்கலல்ல, ஆனா என் பேச்ச என் மருமக கேட்டாளே, அதனாலதான் வீட்டுக்கு பின்னாடி நாங்க இந்த கீரைய விளைய வச்சோம். ஆமா, நீ விளைய வச்சதுக்கு எவ்வளவு காசு வந்துச்சு? எனக்கு 1,00,000 ரூபாய் கிடைச்சிருக்குமா. அவ்வளவுதானா? நாங்க விளைய வச்ச விளைச்சலுக்கு 4 லட்சம் கிடைச்சிருக்கு. இனிமேலாவது அம்மா பேச்ச கேளுடா. வசந்தா அப்படி சொன்னதுக்கு சிவா தலை குனிஞ்சு நின்னான். வசந்தா ரவளி 2 பேரும் அவங்களுக்கு வந்த அந்த வருமானத்தை பார்த்து ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. மன்னிச்சிடுமா, ஆம்பளை அப்படிங்கிற திமிருல உங்க 2 பேர் பேச்சையும் நான் மதிக்கவே இல்லை. இனிமே நானும் உங்க கூட சேர்ந்து இதே மாதிரி கீரையவே விளைய வைக்கிறேன். குளிர்காலம் முடிய போகுதுடா, அதனால சீக்கிரமாவே இன்னொரு தடவை கீரையை விளைய வைக்கணும். உனக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா என் மருமக கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ அப்படின்னு வசந்தா சொன்னப்போ சிவா உம்முன்னு ஆயிட்டான். ஆனா ரவளி சத்தமா சிரிச்சுக்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் 3 பேரும் விவசாயம் செஞ்சு அவங்க வருமானத்தை 2 மடங்கா ஆக்குனாங்க. சந்தோஷமா வாழ்ந்தாங்க.